வணக்கம். கண்ணுமணி பொன்னுமணி வைரமணி என்று சொல்லி நித்த நித்தம் தாலாட்டும் அம்மா அம்மா, உந்தன் ஆரிரரு பாட்டுக்கு கண்ணுறங்குதம்மா. எந்த இசை வந்தாலும் ஈடாகுமா, எந்த இசை வந்தாலும் ஈடாகுமா, நான் கேட்டுறங்கும் தாலாட்டு போலாகுமா. அம்மா அம்மா நீ எங்கே அம்மா, அம்மா அம்மா நீ எங்கே அம்மா. கண்ணுமணி பொன்னுமணி வைரமணி என்று சொல்லி நித்த நித்தம் தாலாட்டும் அம்மா அம்மா, உந்தன் ஆரிரரு பாட்டுக்கு கண்ணுறங்குதம்மா. வேதனைகள் உன்னிடத்தில் இருந்தாலும் என்னை முத்தமிட்டு முத்தமிட்டு தீர்த்து கொள்வாய். கண்ணுக்குள்ளே கவலைகள் இருந்தாலும் நான் கண் சிமிட்டும் சிரிப்பில் உறங்கிடுவாய். ஒருவேளை உணவுண்டு ஓடி வருவாய், ஒருவேளை உணவுண்டு ஓடி வருவாய், உன் உதிரத்தில் என் வயிறை நிரப்பிடுவாய். அம்மா அம்மா நீ எங்கே அம்மா, அம்மா அம்மா நீ எங்கே அம்மா. கண்ணுமணி பொன்னுமணி வைரமணி என்று சொல்லி நித்த நித்தம் தாலாட்டும் அம்மா அம்மா, உந்தன் ஆரிரரு பாட்டுக்கு கண்ணுறங்குதம்மா. குளிர் வெயில் மழையில் என்னை காப்பாய், உன் முந்தானை படுக்கையில் உறங்க வைப்பாய். கதைகள் பல சொல்லி களைத்திடுவாய், என் கண்ணுறக்கம் கண்டு நீ மகிழ்ந்திடுவாய். நான் நடந்திடும் போது விரல் பிடித்தாய், நடந்திடும் போது விரல் பிடித்தாய், ஓடி வந்தால் தாவி வந்து அணைத்துக் கொள்வாய். அம்மா அம்மா நீ எங்கே அம்மா, அம்மா அம்மா நீ எங்கே அம்மா.
கண்ணு மணி பொண்ணு மணி வைரமணி என்று சொல்லி நித்த நித்தம் தாலாட்டும் அம்மா அம்மா. உந்தன் ஆரிரரு பாட்டுக்கு கண்ணுறங்குதம்மா. எந்த இசை வந்தாலும் ஈடாகுமா, எந்த இசை வந்தாலும் ஈடாகுமா, நான் கேட்டுறங்கும் தாலாட்டு போலாகுமா. அம்மா அம்மா நீ எங்கே அம்மா, அம்மா அம்மா நீ எங்கே அம்மா. ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.